சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஒரு திட்டத்தை முறியடிக்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வாழும் காலத்தை உனக்கு நரகமாக்கி உனக்கு கொடுக்க வேண்டும் என்று உன் எதிரி திட்டம் போட்டிருக்கிறார். அந்த திட்டத்தை முறியடிக்கத்தான் நான் இங்கு வந்திருக்கின்றேன். நேரம் இல்லை என்று தாண்டி சென்று விடாதே, காலம் குறைவாக இருக்கிறது. வாழும் நாட்கள் நீ இன்பமாக வாழ வேண்டும். இந்த நேரத்தை, இந்த 2 நிமிடத்தை எனக்கு கொடுக்காமல் போய்விட்டார் என்றால், அவன் போட்டிருக்கும் திட்டம் நடந்துவிட்டால் வாழ்நாள் முழுவதும் வீணாகிவிடும் குழந்தையே. அவன் அப்படி என்ன திட்டம் போட்டான் தெரியுமா? உன் குலதெய்வ கோயிலுக்கு செல்ல அவன் திட்டம் போட்டிருக்கிறான். உனக்கு துணையாக இருக்கும் உன் குலதெய்வத்தை அவன் கட்டுப்பாட்டில் வைக்க அவன் அங்கு காலடி எடுத்து வைக்கப் போகிறான். அவன் பாதம் உன் குலதெய்வ கோவிலில் பட்டுவிட்டாலே உனக்கு தீட்டாகிவிடும். ஏனென்றால் அவன் உனக்கு எதிரி, அவன் உனக்கு செய்வினை செய்தவன், அவன் உனக்கு தீங்கு நினைப்பவன். அவன் உன் அழகை தேடி செல்கின்றான். அவன் நீ அழிய வேண்டும் என்று நேரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றான். இப்படிப்பட்டவன் உன் குலதெய்வ கோவிலில் அது எடுத்து வைத்தால் உன் வாழ்க்கை எந்த நிலைக்கு மாறும் என்பதை நீ யோசித்துப்பார். இத்தனை அவசரத்தில் நான் வந்திருக்கின்றேன், நீயோ என்னை அலட்சியத்தோடு என்னை பார்க்கிறாய். என் மனம் எத்தனை பாடுபடும் என்பதை நீ யோசிப்பாயா? நீ ஒரு பிள்ளை இல்லை. எனக்கு இங்கே எத்தனையோ பிள்ளைகள் இருந்தும் நீ ஆபத்தில் இருக்கிறாய் என்று காப்பாற்ற வந்தேன். ஆனால் நீயோ அலட்சியத்தோடு இருக்கின்றாய். நான் உன்னை தேடி வந்தது என்பது நாள்தானே, தேடி வந்தது என்பது நான் தானே. இந்த அலட்சியம் எத்தனை பிள்ளைகள் நான் வரவில்லை என்று எனக்காக காத்திருக்கிறார்கள் தெரியுமா? கண்ணீரோடு அவர்களை எல்லாம் விட்டுவிட்டு இப்போது உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்றால் எத்தனை முக்கிய காரியத்திற்காக, எத்தனை பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற நினைத்து உன்னை தேடி வந்தேன் என்ற உண்மைக்கு உனக்கு புரியவில்லை. புரிய வந்தால் வேதனைப்பட்டு விடுவாய். அந்த வேதனை உனக்கு வேண்டாம் என்று தான் உன் சாயப்பா வந்திருக்கின்றேன். உன்னை தேடி வாழ்நாள் முழுவதும் இப்படியே கஷ்டப்பட்டும் பயந்தும் வாழ வேண்டுமா? உன் எதிரியை பார்த்து அச்சத்தோடு வாழ வேண்டுமா? எதிரிக்கு பயந்து பயந்து உன் காரியங்களை செய்ய வேண்டுமா? எதிரியின் கண் மறைத்து ஒளிந்து ஒளிந்து நீ வாழ வேண்டுமா? இப்படியே வாழ்ந்தால் உனக்கு போதுமா? இல்லை உன் அப்பாவின் வாக்கை மதித்து கேட்பாயா? இரண்டில் ஒரு முடிவை எடு. நேரம் குறைவாக இருக்கிறது. அவன் பாதம் அங்கு பட்டுவிடக் கூடாது. அவன் தயாராகி விட்டான். இன்று உன் நிலை மாறப்போகிறது. நீ என்னை மதித்து இந்த வாக்கை எப்போது கேட்டுக்கொண்டிருந்தாய் என்றால் தடைகளை கொடுத்து அந்த தீய சக்திகளை அழித்துவிடப் போகிறேன். இந்த கெட்ட குணம் கொண்டவனை அழித்துவிடப் போகிறேன். அவன் பாதத்தை விளங்காமல் செய்வேன். அவன் பாதம் உன் குலதெய்வ கோவிலில் படாமல் செய்வேன். உன் வாழ்க்கையை காப்பாற்றுவேன். உன் இன்பத்தை திரும்ப திரும்ப கொடுப்பேன். உன் துயரத்தை தொலைத்து விடுவேன். இப்படி பல நல்ல காரியங்கள் இன்று நடக்கும். அந்த யார் தடுத்தாலும் நிற்காமல் நடந்தே தீரும். கலக்கத்தோடு இருக்காதே. எதிரி இல்லாத வாழ்வு வேண்டும் என்று தானே கேட்கின்றாய். கட்டாயம் அதை நான் உனக்கு கொடுப்பேன். நீ என்னை மதிக்கும் வரை என்னை மதித்து எனக்கு நேரத்தை ஒதுக்கி என்னை அழைத்து கொண்டிருந்தாலே உன் வாழ்க்கையில் எதிரிகளை அழித்து உன்னை வாழ வைப்பேன். நல்ல காலம் பிறக்கட்டும், நல்ல வாழ்வு ஒளிரட்டும். உன் குலதெய்வம் நானும் சேர்ந்து நல்லதை நடத்தி தருகிறேன். இன்று உன் எதிரியின் செய்தியை உன் செவிகளில் கேட்பாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.